அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு பலருக்கும் பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் இதை பற்றி தான் வீடியோ நிறைய போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லோருக்குமே இது ஒரு ரொம்ப சுலபமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, என்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய நபர் என்கிட்ட பேசணும், என்னுடைய கணவன் என்னை விட்டு போயிட்டாரு, அவர் என்னை தேடி வரணும், என்னுடைய பெற்றோர் என்கிட்ட பேசுறதில்ல, என்னுடைய மனைவி என்கிட்ட பேசுறதில்ல, என்னுடைய பிள்ளைகள் பேசுறதில்ல, நான் விரும்பக்கூடிய நபர் என்கிட்ட பேசுறதில்ல, அவங்க கோபமாக இருக்காங்க, அவங்களுடைய கோபத்தை தணித்து என்கிட்ட வந்து அவங்க அன்பாக நடந்துக்கணும், இதற்கான வஜீஃபாக்கள் போடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு. இந்த அமலை நீங்கள் நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் எப்படி அவங்க ஓடி வந்து உங்களை தேடி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவு ஒரு சூப்பரான வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு வஜீஃபா. இதை எந்த நேரத்துலையும் எல்லா நாட்கள்லையும் நீங்கள் செய்யலாம். பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எந்த உறவுக்காக இதை நீங்கள் ஓதுனாலும் அவங்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய கோபம் உங்களுக்கு குறையும். நீங்கள் யாருக்காக வேணும்னாலும் இதை ஓதிக்கலாம். இப்போது அது என்ன அமல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம் யா ஜாமியூ, இதைத்தான் நம்ம ஓத போகிறோம். வெறும் 10 முறை தான் ஓத போகிறோம். ஆனால் நம்ம எப்படி ஓத போகிறோம் அப்படின்னா, நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். ஆனால் நம்ம செய்ய போகிறது எங்கே அப்படின்னா, வானத்தை பார்த்தபடி நம்ம நின்றுக்கணும். நின்றுட்டு முதல்ல நீங்கள் எந்த நபருக்காக இதை செய்கிறீங்களோ, யாருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கணுமோ, யாருடைய கோபம் உங்களுக்கு தணியணுமோ அவங்களுடைய பெயரை சொல்லிடுங்க. சொல்லிட்டு நீங்கள் 3 முறை சலவாத்தை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு யா ஜாமியூ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரலில் நீங்கள் மடக்கிக்கணும். இரண்டாவது யா ஜாமியூ சொல்கிறீங்க. அதற்கு பிறகு மோதிர விரலை மடக்கிக்கோங்க. அடுத்தது நடுவிரல், அடுத்தது ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல். இது முடிச்சுட்டு இந்த வலது கையை மடக்கியே வச்சிருங்க. அடுத்தது இடது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரல்லேருந்து ஆரம்பித்து கட்டை விரல் வரைக்கும் நீங்கள் ஓதிட்டு 10 விரலும் இப்போ நீங்கள் மடக்கி தான் வச்சுருக்கீங்க. அடுத்தது நீங்கள் அப்படியே மறுபடியும் 3 முறை செலவாத்தை ஓதிட்டு அந்த நபருடைய பெயரை சொல்லி நீங்கள் அந்த விரல்களை எல்லாம் திறந்து உங்களுடைய முகத்தில் அந்த விரல்களை தடவி அதை நீங்கள் வந்து கைகளை விரிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு வஜீஃபா தான். வெறும் 10 முறை தான் ஓதுறோம். ஆனால் ஓதக்கூடிய முறையில் நம்ம ஒரு சிறிய மாற்றத்தை நம்ம செஞ்சு ஓதுறோம். இதுதான் இந்த அமலை செய்யக்கூடிய முறை. இதை ஓதி நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. அதாவது பேசாமல் இருக்கிறவங்க கூட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. எவ்வளோ கோபமாக இருந்தாங்கன்னாலும் சரி, ரொம்ப கொடூரமான மனம் படைத்த கல் மனம் படைத்த நபர்கள் கூட கரைந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லோருக்குமே புரியிற மாதிரி நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன்.
எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய யா ஜாமிஉ ஒன்று சேர்க்கக்கூடியவனே அப்படிங்கிற இந்த அற்புதமான திருநாமத்தை நாம் இந்த முறையில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய கோபத்தை தணித்து நம் மீது அவர்கள் நேசம் உண்டாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.